தாம்பத்தியத்தின் மீது வெறுப்பு வந்துடும். வெறுப்புன்றதை விட ஒரு என்ன சொல்கிறது, பிரியமின்மை வந்துடும். அப்போ அவருக்கு விரைப்புத்தன்மை வராது. அப்போ வந்து இவருக்கு வந்து ரொம்ப ஊர்வசி யார் வந்தாலும் என்ன பண்ணாதுங்க, விரைப்புத்தன்மை வராது. ஆனால் இவர் எதை ஃபஸ்ட்டு சொல்லுவார், விரைப்புத்தன்மை இல்லைன்பார். அன்பர்களுக்கு வணக்கம். இல்லறம் நல்லறம் சித்த மருத்துவத்தின் மூலமாக இல்லறம் இனிக்க எளிய வழிமுறைகள். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா முடி வந்து வேணும் அப்படின்னு கேட்டு வரக்கூடிய பெண்கள் பார்த்திங்கன்னா எவ்வளோ இருந்தாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கும். அதே மாதிரி இந்த தாம்பத்திய தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வேணுமா இது வேணுமா எல்லாமே வேணும் வேணும் வேணும்னு சொல்லி கேட்பாங்க. அதாவது இல்லாத பிரச்சனையை கூட வந்து இருக்கிறதா வந்து கற்பனை பண்ணிக்கிறதும் உண்டு. ஏதுக்கும் சொல்லி வச்சு டாக்டர்கிட்ட நல்ல மருந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வந்து அதை சொல்கிறதும் உண்டு. ரெண்டாவது இது இருந்தால் நல்லா தானே அப்படின்னு சொல்லி கேட்குறதும் உண்டு. நானும் ரவுடி தான் சொல்லி வாலண்டியராக வண்டியில் ஏறுறது, சரிங்களா? அதில் என்ன பியூட்டின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று இன்னொன்றுக்கு தொடர்புடையதாக இருக்கணுன்றது அவங்களுக்கு தெரியாது. அதனாலவே என்ன சொன்னாங்கன்னா பொத்தாம் பொதுவாக வந்து எக்ஸாகரேட் பண்ணுவாங்க. அது பொய்ன்னு சொல்லக்கூடிய தேவையில்லை, எக்ஸாகரேட் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. சுத்தமாக விரைப்புத்தன்மை இல்லை, சுத்தமாக அது இல்லை அப்படி திருப்பி சொல்லி அதுக்குள்ளேயே அவங்க போயிடுவாங்க. ஆனால் எது இருந்தால் எது இருக்காது, எது இருந்தால் இன்னொன்று இருக்காதுன்றது எங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். அதனால் வந்து இதை மாற்றி பேசுறதுக்கு வழியே இல்லை. ஒன்று சொன்னால் அது இருக்கும் இல்லைன்றது லாஜிக்கலாக நாங்கள் பிடிச்சிப்போம். அதனால் வந்து இது பண்ண வேண்டியதில்லை. அதெல்லாம் இல்லாமல் இதில் சரிங்க இது இது காசாக பணமா அது ரெண்டு சேர்த்து போட்டு விட்டா தான் போச்சு, என்ன கெட்டு போச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களும் உண்டு. அதெல்லாம் இல்லவே இல்லை. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு மருந்து இருக்குதுன்னு வச்சுப்போம். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு குளிர்ச்சியை தரக்கூடிய மருந்து இருக்குன்னு வச்சுப்போம். அது சளி இருக்க நேரத்தில் சாப்பிடலாமா? தப்பாக போயிருமா இல்லைங்களா? அல்லது ஒரு ஹீட்டை தரக்கூடிய மருந்து இருக்குது, அப்போ பைல்ஸ் இருக்கிறவங்க சாப்பிடலாமாண்ணா அது தப்பாக போயிருமா இல்லையா? ஸோ ஒன்று ஒன்றுக்கு எதிராக வேலை செய்யுன்றதையும் மறந்துடக்கூடாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா பிக்கப்பு மைலேஜ் அப்படின்னு தியரி ஒன்று இருக்குது. பிக்கப் எங்கெங்கெல்லாம் அதிகமாக ஒரு வண்டி எடுத்துக்கங்க, பிக்கப் பயங்கர பிக்கப்பு பயங்கர முறுக்குனா பறக்குதுன்னு வச்சுப்போம். அப்போனா அந்த வண்டியில் மைலேஜ் இருக்குமா? மைலேஜ் பயங்கரமாக இருக்குது, அல்லது மைலேஜ் வேணும்னா பிக்கப் எதிர்பார்க்கலாமா? மாதிரி இருக்கா இல்லையா? ஸோ அப்போது மைலேஜ் கூட்டணும்னு நினச்சா பிக்கப்பை குறைக்கிறோன்றது மறந்துடக்கூடாதுன்னு தான் சொல்ல வரேன் நான், சரிங்களா? அதனால தான் எல்லாத்தையும் மொத்தம் பொதுவாக சொல்ல, டாக்டர்கிட்ட போய் உண்மையை மட்டும் சொன்னால் நல்ல தீர்வு கிடைக்கும். உண்மையே சொல்லலைனாலும் நாங்கள் தோண்டி தோண்டி கண்டுபிடிச்சிருவோன்றது வேறு விஷயம். இருந்தாலும் ஆரம்பத்துலேயே வந்து வெளிப்படையாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல வரேன் நான். சரி, இதில் என்னங்க அந்த பிக்கப்பு மைலேஜ் அப்படின்னா நல்லா பார்த்துக்குங்க. ஒருத்தருக்கு வந்து சீக்கிரமாக அவுட் ஆகுதுன்னு வச்சுக்குவோம், மைலேஜ் கம்மின்னு அர்த்தம். அப்போனா என்ன அர்த்தம்?
அவருக்கு வந்து விரைப்புத்தன்மை நல்லா இருக்கும்னு அர்த்தம். அவர் வந்து இப்போ வந்துட்டு எனக்கு வந்து விரைப்புத்தன்மை இல்லைன்னு சொன்னார்னா கோளாறுன்னு அர்த்தம். அதாவது அந்த அந்த பிரச்சனை பிரச்சனையே இல்லை, இவர் கற்பனையாக வச்சிருக்கிறாருன்னு அர்த்தம். அல்லாட்டி வேற ஏதோ ஒன்று தப்பாக புரிஞ்சுக்கிட்டாருன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ ரெண்டுமே சேர்ந்து இருக்க முடியாதுன்றதா அர்த்தம். ரெண்டுமே எனக்கு இல்லைன்னு சொன்னால் அது தப்புன்னு அடித்து சொல்லிடலாம். இருக்கும், சில நேரத்தில் வந்து ரெண்டுமே சேர்ந்து வந்துடும். எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்று தொடர்ந்து இன்னொன்று வரும். அதையும் கண்டுபிடிக்க வேண்டியது எல்லா மருத்துவர்களோட அடிப்படை கடமை. முக்கியமாக வந்து இதை வந்து இளம் சித்த மருத்துவ அவர்களுக்கு ஒரு செய்தியாக இதை சொல்கிறேன் நான். ப்ராக்டிஸில் ஆரம்பத்தில் இருப்பாங்க, எப்படா இப்படி பண்ணுறதுன்னு சொல்லி குழப்பம் இருப்பாங்க. அவங்களுக்கான ஒரு மெசேஜாக எடுத்துக்கோங்க. அப்படி ரெண்டுமே இருக்கவே வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்ததுன்னா அதுக்கு காரணத்தை என்னென்னு கண்டுபிடிச்சி அதுக்கான வைத்தியம் பண்ணணும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சரிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு வந்து ரெண்டுமே இருக்குதுன்னா அதுக்கு என்ன அப்படின்னா அதை மட்டும் ஒரு உதாரணமாக சொல்லிடுறேன். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு சீக்கிரமாக அவுட் ஆகிறது வழக்கமாக இருக்குது. சரிங்களா? அப்போ வந்து அவருக்கு என்ன இருக்கணும்? விரைப்புத்தன்மை அதிகமாக இருக்கணும், நல்லா இருக்கணும். ஆனால் அதுவும் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா என்ன நடந்திருக்கும்னு புரிஞ்சுக்கணும்னாக்கா தொடர்ந்து அவரோட ஃபெயில் இருக்கு இல்லையா, சீக்கிரமாக அவுட் ஆகி அவுட் ஆகி வந்து அவர் அப்செட் ஆகி அப்செட் ஆகி அது ஒரு வேளை வந்து ரெசிப்ரோக்கலாக வந்து அவங்க ஒய்ஃப்ட்டு வந்து வந்து பேட் கமெண்ட்ஸ் ஏதாவது வந்திருக்கலாம், அப்செட் பண்ணுற மாதிரி பேசியிருக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லாமையே கூட இவரே வந்து தோ சோர்ந்து போய் என்ன கேட்டிங்கன்னா தாம்பத்தியத்தின் மீது வெறுப்பு வந்துடும். வெறுப்புன்றதை விட ஒரு என்ன சொல்கிறது, பிரியமின்மை வந்துடும். அப்போ அவருக்கு விரைப்புத்தன்மை வராது. அப்போ வந்து இவருக்கு வந்து ரொம்ப ஊர்வசி யார் வந்தாலும் என்ன பண்ணாது, விரைப்புத்தன்மை வராது. ஆனால் இவர் எதை ஃபஸ்ட்டு சொல்லுவார்? விரைப்புத்தன்மை இல்லைன்பார். இப்போது ஒரு இளம் மருத்துவர் ஒருத்தர் விரைப்புத்தன்மை தானே இல்லை அப்படின்னு சொல்லி விரைப்புத்தன்மைக்கான மருந்து கொடுத்தாரு. அல்லாட்டி இவரே யூடியூப்ல ஏதாவது ஒன்று பார்த்துட்டு விரைப்புத்தன்மைக்கான மருந்து எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி சாப்பிட்டானா என்ன நடக்கும்? இன்னும் சீக்கிரமாக அவுட் ஆயிரும்ன்றது புரிஞ்சது. இது புரிஞ்சதில்ல? ஸோ அப்போது எது அடிப்படைன்றதை கண்டுபிடிச்சி அதுக்கான வைத்தியம் பண்ணணும். இதனால தான் ஆரம்பத்துலேருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா யூடியூப் பார்த்துறாதீங்க, யூடியூப் பார்த்துறாதீங்கன்னு சொல்கிறதுக்கான ஒரு யூடியூப் வீடியோ அது. சரிங்களா? ஊட்டிக்கு போகாதீங்க, ஊட்டிக்கு போகாதீங்க எங்கேருந்து சொல்கிறோம்? ஊட்டியிலேருந்துக்கிட்டே சொல்கிறோம். இதுதான் இந்த இது. ஸோ அப்போது கரெக்டான அணுகுமுறை பண்ணி டாக்டர், நல்ல டாக்டரை பார்க்கணும். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த டாக்டருக்கான தெளிவு இது எப்படின்றத அவங்க சொல்கிறத மட்டும் வச்சிடலாமல் இன்னும் தெளிவாக உள்ள ஆராய்ச்சி எடுத்து பார்க்கணுன்றதை மட்டும் புரிஞ்சுட்டா நல்லாயிருக்கும். இதுதான் நான் வந்து போத் இந்த நோயில் சிக்கினவங்களுக்கும் சொல்ல வரக்கூடிய செய்தி இதுதான். இளைய மருத்துவர்கள், சித்த மருத்துவர் யாராவது இருந்தால், ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க இருந்தால் அவங்களுக்கான செய்தியாகவும் இதை எடுத்துக்கலாம்.